ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைதா சீனிலாம் இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சுட்டு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கேக் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு வந்து ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துருக்கேன். இதை ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கிறேன். இது கூடவே எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அளவு வெல்லம் துருவி சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு அரைச்சதும் இதில் வந்து எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அளவு பாலும் முக்கால் கப் அளவு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட உருக்கி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். ஏன்னா முட்டை சேர்த்துருக்கிறதுனால இது சேர்க்கணும், அப்படி இல்லைன்னா ஸ்மெல் வரும். அது இல்லைன்னா ரெண்டு மூணு ஏலக்காய் இதோடு சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவை லைட்டாக கலந்து விட்டுடலாம். லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதே இதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் மாவை நல்லா க கரைச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்னொரு அரை கிளாஸ் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பேக்கிங் சோடா ஆப்பத்துக்கு சேர்ப்போம்ல ஆப்ப சோடா, அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அது இன்னுமே வந்து நல்லா சாஃப்டாகவும் கேக் நல்லா பஞ்சு மாதிரியும் வரும். என்கிட்ட அது இல்லை, அதனால தான் நான் பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். இருந்துச்சுன்னா ரெண்டும் கூட கலந்தும் சேர்த்துக்கலாம். மாவு வந்து இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு பாத்திரம். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது கேக் வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து இதில் சேர்த்துடலாம். எல்லா மாவையும் சேர்த்துட்டு ரெண்டு மூணு டைம் லைட்டாக தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே வந்து ஒரு கடாய் வந்து சூடு பண்ண வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஹீட் பண்ண வச்சுருக்கேன். அது உள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக்கு மாவை வந்து உள்ளே வச்சிடலாம். பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு கேக்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து பாத்திரத்தில் உள்ள தண்ணியெலாம் சேர்க்க வேணாம். இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் சைடெல்லாம் கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
இதில் வந்து நீங்கள் சோடா உப்பு சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். அதே மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. டேஸ்ட் வந்து நம்ம சீனி சேர்த்து பண்ணுறதை விட வெல்லம் சேர்த்து பண்ணுறது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் வேணும்னா நட்ஸு, டூட்டி ஃப்ரூட்டி கூட சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சுட்டு சூப்பரான குட்டீஸ்க்கு வந்து பிடிச்ச மாதிரி ஒரு கேக் ரெசிபி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.